அனைவருக்கு என்னுடைய அன்பான வணக்கம் கடந்த வாரம் நடைபெற வேண்டிய நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி ஆனால் என்ன காரணத்திற்காக ஒத்திவைக்கப்பட்டது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் தமிழ்நாட்டில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பெஞ்சல் புயல் அதன் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது காலநிலை மாற்றத்தோடு விளைவுகளை நாம் பார்க்க தொடங்கியிருக்கிறோம் வானிலை கணிப்புகளை விட அதிகமான மழை கொட்டி தீர்க்க கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களிலையும் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் இந்த மாற்றத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் நாம் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம் எல்லா நாட்டிலையும் நடக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம தமிழ்நாடு அலட்சியமாக இருந்துடல நாம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்த காரணத்தால் தான் உயிரெடுப்புகள் பெரிதும் ஏற்படல் என்பது முக்கியம் ஆனால் கடலூர் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை தருமபுரி கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் அதிகமான விற்கு மழை பெய்து பாதிப்புகளை இருக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உதவிகளை நிவாரணத்தை மழை இருந்து இப்ப வரைக்கும் நம்முடைய தமிழ்நாடு அரசு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதியும் நாம் கேட்டிருக்கிறோம் விரைவில் இந்த பாதிப்பிலிருந்து நிச்சயமாக நாம் மீண்டு வருவோம் கடந்த காலங்களில் மழை வெள்ளத்தால தவிச்ச சென்னையை மீட்டெடுத்த மாதிரி மற்ற பகுதிகளையும் விரைவாக நாம் மீட்டெடுப்போம் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் மீண்டு வரும் இப்பவே சில மாவட்டங்கள் முழுமையாக மீண்டு வந்து கொண்டிருக்கு அல்லல் படக்கூடிய மக்களுடைய வேதனைகளை அவதூறு பரப்பி ஆதாயம் தேடலாம்னு சில மலிவான அரசியலில் ஈடுபடுறாங்க கடந்த ஆட்சியில் அது எந்த ஆட்சி என்பது உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினஞ்சு செயற்கை வெள்ளத்திலையும் பல்வேறு புயல்களையும் சென்னையை வெள்ளத்தில் விட்ட மாதிரி இப்போ நாம தவிக்க விடல அதற்கு பெஞ்சல் புயலில் நாம் எடுத்த நடவடிக்கைகளும் நம்முடைய பணிகளும் தான் அதற்கு சாட்சி முன்னாடியெல்லாம் சென்னையில் மழை பெஞ்சா உதவி கேட்டு அல்லலாடுகிற நிலையும் தன்னார்வலர்கள் கிட்ட உதவி கேட்டு சோஷியல் மீடியாவில் பதிவிடுகிற நிலையும் எப்போ வெள்ள வடியும்னு காத்திருக்க வேண்டிய நிலையும் இருந்துச்சு ஆட்சியாளர்களை களத்தில் பார்க்க முடியாது அப்படியே வந்தாலும் என்ன பிரச்சனைன்னு கூட தெரியாம வாக்காள பெருமக்கள்னு பேசுவாங்க மீடியாக்கள் மைக்க கொண்டு போய் நீட்டா பதில் சொல்லாம பிளீஸ் விட்டுடுங்கன்னு சொன்னவங்க தான் இருந்தாங்க கடந்த கால ஆட்சியில் தன்னார்வலர்கள் உதவி செய்ய வந்தா அவங்கள மிரட்டுவாங்க அவங்க வழங்கக்கூடிய நிவாரணப் பொருட்கள்ல ஸ்டிக்கர்ல ஒட்டுவாங்க அந்த காலம் தான் இப்ப மழை போச்சு நாம எடுத்த நடவடிக்கையால சென்னை மழை நின்ற அடுத்த நாளே மீண்டிருக்கு மழை நின்ற உடனே நான் கொளத்தூர் தொகுதியை பார்வையிட்டப்போ அங்கிருந்த ஒரு பெரியவர் சொன்னார் முதல் முறையா தில்லை நகர் வீனஸ் நகர் செந்தில் நகர் போன்ற இடங்கள்ல வெள்ளம் வரல இந்த நகருக்கு விடிவு காலம் பிறந்திருச்சுன்னு சொன்னாரு விடியலை தருவதுதான் உதயசூரியன் ஆனா உதயசூரியனால கண்ணுக்கு கூசுகிற ஆட்களுக்கு விடியல்னா தெரியாது விடியலை விடியலை விடியாட்சின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க தமிழ்நாட்டை படுவாதாரத்துக்கு தள்ளின அந்த விடியா மூஞ்சிகளுக்கு என்னைக்கும் விடியவே முடியாது அது விடியவே முடியாது அதை பத்தி நாம கவலைப்படல அதே குளத்தூர் தொகுதியை சார்ந்த இன்னொருவர் எங்கிட்ட சொன்னார் உங்களுடைய பணிகள் எல்லாம் ஒரு சிறப்பான வரலாற்றில் ஒரு சிறப்பான இடத்தை பாராட்டினார் அப்ப நம்ம அமைச்சர் பக்கத்தில் இருந்த அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் என்னிடத்தில் சொன்னார் அண்ணா இவர் யார் தெரியுமா இவர் கம்ப்ளைண்ட் பார்ட்டின்னு சொல்வார் கம்ப்ளைண்ட் பார்ட்டின்னு இவருக்கு பேரை உண்டு எப்ப பார்த்தா நாங்க போறப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு உடனே நான் சொன்னேன் புகார் கொடுக்கிறவங்களுக்கும் நாம பணிகளை செய்வோம் நம்ம பத்தி விமர்சனம் செய்யக்கூடியவங்களுக்கும் பணிகளை செய்வோம் ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டுமல்ல ஓட்டு போட மறந்தவர்களுக்கும் நாம் நன்மையை செய்வோம் இதுதான் உண்மையான பாராட்டு இந்த பாராட்டுக்கள் தான் இன்றைக்கு எதிர்கட்சிய வயிற வச்சிருக்கு ஏன்னா எவ்வளவு மழை பெஞ்சாலும் முதலமைச்சர் தொடங்கி துணை முதலமைச்சர் அமைச்சர்கள் எல்லாரும் களத்தில் வந்து நிற்கிறாங்க நிவாரண உதவிகளை செய்யறாங்க நம்மால அரசியல் பண்ண முடியலன்னு தவிக்கிறாங்க போ நம்மை பொறுத்தவரையில் நமக்கு மக்களுடைய மனசுதான் முக்கியம் உங்களுடைய மனசுதான் எங்களுக்கு முக்கியம் பொதுமக்கள் முன்வைக்கக்கூடிய நியாயமான புகார்களை விமர்சனங்களை அவங்களுடைய குறைகளை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதை தீர்க்க செயல்படுறோம் நம்ம அரசியல் மக்களுடைய குரல் கேட்கப்படுது அவங்களுடைய தேவைகளை தெரிஞ்சுக்க முயற்சிக்கிறோம் அதனாலதான் மழை நின்று அடுத்த சில நாட்களிலேயே சென்னை சென்னையோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான திட்டங்களை தொடங்கி வைக்க நாங்களும் நீங்களும் இங்க வந்திருக்கிறோம் எவ்வளவு பெரிய மழை பெஞ்சது ஆக முடிஞ்ச அடுத்த நாளே இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறோம்னா அதைத்தான் நீங்க உணர்ந்து பார்க்க வேண்டும் அப்படிப்பட்ட இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அமைச்சர் சேகபாபா அவர்களுக்கும் அதேபோல் அவருக்கு துணை நின்று இருக்கக்கூடிய என்னுடைய அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு முறை வடசென்னை பகுதிக்கு வரும்போது வட வளர்ச்சிக்காக திட்டங்களை செய்யணும் அப்படின்னு அமைச்சர் சேகர்பாபு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஏன்னா எப்ப பார்த்தா சவுத்துக்கே போயிட்டு இருக்கோம் தென் சென்னைக்கே போயிட்டு இருக்கிறோம் மத்திய சென்னைக்கே போயிட்டு இருக்கிறோம் வட நாம ஒரு எடுத்து எடுத்துக்கொண்டு அதனுடைய வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கணும் அதுக்கு செயல்படிவம் கொடுப்பதற்கான அறிவிப்பு தான் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி தங்கச்சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை வட சென்னை வளர்ச்சி திட்டம்னு பெயர் சூட்டி இரண்டாயிரத்தி தொண்ணூத்தாறு கோடி ரூபாய்க்கான ஏழு திட்டப்பணிகளை அறிவிச்சு தொடங்கணும் தொடங்கி வச்ச எட்டே மாசத்துல அந்த எண்பத்தேழு பணிகளில் இருபத்தி ஒன்பது பணிகளை முடிச்சு இன்னைக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் இன்று வால்டாக் சாலையில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுபத்தி ஒன்பது புதிய பணிகளையும் தொடங்கி வைக்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் வல்லல்லார் நம்ம சென்னைய தர்மமிகு சென்னைன்னு சொல்லுவார் இந்த ஊருக்கு வந்தா நிச்சயம் நம்ம வாழ்க்கையும் குடும்பமும் முன்னேறிடும்னு நம்பி வந்தவங்கள சென்னை என்றைக்கு கைவிட்டதில்லை அப்படிப்பட்ட இந்த சென்னை மாநகரத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராக நான் பொறுப்பேற்று இந்த சென்னையை சிங்கார சென்னையாக வளர்த்தெடுக்க திட்டங்களை உருவாக்கின இன்னைக்கு முதலமைச்சர் என்ற பொறுப்பில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க வந்திருக்கிறேன் சந்திக்கு வரக்கூடிய வெளிநாட்டு தூதுவர்கள் பல பேர் சொல்லுவாங்க மறக்காம உன்னை நிச்சயமா சொல்லிட்டு போவாங்க சென்னை சிட்டி எப்படி டெவலப் ஆனது எப்படி டெவலப் ஆயிருக்க இதுக்கெல்லாம் தான் காரணம் சொல்றதை கேட்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும் அந்த மகிழ்ச்சியை விட மனநிறைவை விட இந்த மாநகரத்துக்காக இன்னும் நிறைய செய்யணும்னு என்ற எண்ணம் தான் எனக்கு வரும் வளரும் ஆரம்ப காலகட்டத்தில் சென்னைன்னு சொன்னால அது இந்த வட சென்னை தான் இன்னைக்கு சென்னை மிகப்பெரிய நகரமாக வளர்ந்துருச்சு சென்னைக்கு மேயரா உள்ளாட்சித்துறை அமைச்சரா நான் செஞ்சதை விட முதலமைச்சரா நிறைய செய்யணும்னு என்னுடைய பொறுப்பும் இன்றைக்கு கூடியிருக்கு அதுவும் வட சென்னை வளர்ச்சிக்கு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்டார்ட் பண்ணோம் துவக்கி வச்ச முதல அதுக்கு பிறகு ஒவ்வொரு திட்டமா சேர்ந்து சேர்ந்து இப்போ ஆறாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய்க்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு திட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய நிலைய வந்திருக்கோம் என்னென்ன திட்டங்கள் இதில் எடுத்துக் கொள்ளப்படுதுன்னா பாதுகாக்கப்பட்ட குடிநீர் சீராக கழிவு நீர் செல்வதற்கான அமைப்புகள் அனைத்து கழிவு நீரற்ற நிலையங்களை மேம்படுத்துதல் போதிய மருத்துவ வசதி தொழிற்கல்வி திறன்பாடு பகிர்ந்த பணியிடம் நூலகங்களுடைய தரத்தை உயர்த்துதல் கல்வி மையம் பள்ளிக்கூட கட்டடங்கள் விளையாட்டு மைதானங்கள் சீரான சாலைகள் பூங்காக்கள் மின்விளக்கு வசதிகள் துணை மின் நிலையங்கள் இது மட்டுமல்ல நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருநூறு சதுர அடி குடியிருப்பில் இருந்து அடித்தட்டு மக்களோட தேவையை உணர்ந்து வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் நானூறு சதுர அடிக்கு மேலாக மறு கட்டுமான புதிய குடியிருப்புகள் ஏற்படுத்துதல் சென்னை மக்களோட தேவைகளை என்னென்னு பார்த்து பார்த்து திட்டங்களை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறோம் நம்ம தாய் நிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் சூட்டினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மெட்ராஸ் இருந்த பேர சென்னை தலைவர் கலைஞர் மாத்தினார் இந்த சென்னைக்கு திமுக செஞ்ச திட்டங்களை சிலவற்றை மட்டும் ஹைலைட்டா நான் சொல்ல விரும்புறேன் அண்ணா மேம்பாலம் கத்திப்பாரா பாலம் கோயம்பேடு பாலம் பாடி பாலம் மீனம்பாக்கம் பாலம் மூளைக்கடை பாலம் மேற்கு அநாநகர் பாலம் வியாசர்பாடி பாலம் பீட்டர்ஸ் ரோட் வெஸ்காட் சாலை மேம்பாலம் பீட்டர்ஸ் ரோட் கான்டாஸ்மித் சாலை மேம்பாலம் சர்தார் பட்டேல் சாலை காந்தி மண்டபம் சாலை மேம்பாலம் கே சாலை ஆர்கே சாலை மேம்பாலம் டவுட் அன் சந்திப்பு மேம்பாலம் பாண்டியன் சாலை காசா மேஜர் சாலை மேம்பாலம் கே சாலை சிபி ராமசாமி சாலை மேம்பாலம் சர்தார் பட்டேல் சாலை எஸ் எஸ் பி சாலை மேம்பாலம் எம் கே பி நகர் மேம்பாலம் பெரம்பூர் முரசொலிமாறன் மேம்பாலம் பெரம்பூர் லோக்ட் மேம்பாலம் தங்கச்சாலை மணிகுண்டு பாலம் கே நகர் காக்கிரேன் பேசின் பாலம் ஜி கே மூப்பனார் மேம்பாலம் ரங்கநாதபுரம் மேம்பாலம் உஸ்மான் ரோடு மேம்பாலம் கோடம்பாக்கம் பாலம் ஆலந்தூர் ஆலந்தூர் மிசா ஆபிரகாம் பாலம் கோபதி நாராயண சாலை மேம்பாலம் நேத்தா நகர் மேம்பாலம் இந்திரா நகர் பாலம் மேயர் சிட்டிபாபு மேம்பாலம் இறக்குது எனக்கு அவ்வளவு இருக்கு அது மட்டுமல்ல செம்மொழி பூங்கா தொல்காப்பிய பூங்கா கலைஞர் நூற்றாண்டு பூங்கா ஏராளமான சாலையோர பூங்காக்கள் கோயம்பேடு காய்கறி அங்காடி கோயம்பேடு பேருந்து நிலையம் மெட்ரோ ரயில் தலைமைச் செயலகமாக கட்டப்பட்டு இன்னைக்கு பெரிய அரசு மருத்துவமனையாக இருக்கக்கூடிய ஓமந்தூர் மருத்துவமனை கட்டடம் கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை ஓஎம்ஆர்ல ஐடி காரிடார் டைடல் பார்க் நெம்மேலை மற்றும் குடிநீர் கடல குடிநாக்கக்கூடிய திட்டம் இன்னும் மிகப்பெரிய பட்டியலை போட முடியும் அதனால்தான் எப்பவுமே சென்னை என்பது திமுகவுடைய கோட்டையாக விளங்கிக் கொண்டிருக்கிறது சென்னையை எப்படி கடந்த காலங்களை வளர்த்தெடுத்தோமோ அதே மாதிரி இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் மூலமாக எதிர்காலத்துக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்கி சிங்கார சென்னையை கட்டி எழுப்புவோம் பந்தாரை வாழ வைக்கும் சென்னை மெரினாவில் ஒதிக்கக்கூடிய உதயசூரியனின் ஒளியிலும் திராவிட மாடல் ஆட்சியின் ஒளியிலும் ஒளிரும் ஒளிரும் ஒளிந்து கொண்டே இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்